வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் நாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக மற்றும் பாஜக தவிர்த்து யார் வந்தாலும் கூட்டணிக்கு ஏற்றுக்கொள்ள தயார் அப்படின்னு ராஜ்மோகன், தவெகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், நேற்றைய தினம் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருந்தாரு. இது எந்த மாதிரியான காலகட்டத்துல இருக்கு அப்படின்னா, பாஜக இருந்தும் அந்த மாதிரியான கால் வருது, திமுக வீட்டுக்கு அனுப்பணும், திமுகவை வந்து நம்ம ஒழிக்கிறதுக்கு யாரான யார் கூட வேணா நம்ம வந்து சேரலாம் அப்படின்ற காலை வந்து அவங்களும் கொடுத்துருக்காங்க. அதிமுகவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான காலை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு கோயின்சைட் ஆகிறத பார்க்க முடியுது. எல்லாருமே ஒரு ஓப்பனா இருக்காங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டாலும் கூட தமிழக வெற்றி கழகமும் அதுக்கு இணையலாம் அப்படின்ற மாதிரியான சூழல் இருக்க மாதிரி தான் இருக்கு. பட் அவங்க பாஜக இருக்கக்கூடாது, பாஜக இல்லாமல் இருந்தால் நாங்கள் வந்து சேர்த்துப்போம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஸ்டாண்டை ஃபர்ஸ்ட் பேசலாம், அதுக்கப்புறம் இந்த கூட்டணிக்கு சாத்தியம் இருக்கான்றதை பேசலாம். திமுக எங்களுடைய எதிரி, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்காங்க, அந்த கரப்ஷன் கபடதாரிகள். கொள்கை எதிரி வந்து பாஜக. இந்த இரண்டு பேரும் இல்லாமல் யார் வந்தாலும் கூட்டணிக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. அந்த ஸ்டாண்டை எப்படி பார்க்கலாம் நம்ம முதல்ல?
பாசிசத்தினுடன் கூட்டணி இல்லை, பாயசத்தோடையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் வந்து ராஜ்மோகன்.
ராஜ்மோகன்.
அவர் வந்து ஒரு காலத்தில் வந்து டிஜிட்டல் ஆக்டிவிஸ்டாக வந்து இருந்தவர். இன்னைக்கு வந்து ஒரு கோப்பா சேவா சேர்ந்திருக்கிறாரு. ஜெயலலிதா கூட ஏடிஎம்கேல கோப்பா சேவா தான் முதல்ல போஸ்ட் கொடுக்குறாரு எம்ஜிஆர். என்னுடைய கேள்வி என்னன்னா, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ஹாட்லைன் வந்து ஒன்று இருக்குது. அந்த ஹாட்லைன் வந்து எதுக்குன்னா, ரெண்டுமே வந்து நியூக்ளியர் ஆர்ம்ஸ் கண்ட்ரி. இவங்க அணுகுண்டை போட்டாங்கன்னா உலகமே அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி முரண்பாடு வரும்போது ரெண்டு நாட்டினுடைய அதிபர்களும் பேசிக்கொள்வதற்காக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஹாட்லைன் வந்து எப்போதும் வந்து ஆன்லேயே இருந்துகிட்டு இருக்கும். டைரெக்டாக அவங்க வந்து பேச முடியும். அது வந்து ஒரு சேஃப்டி மெத்தட். இன்றைக்கு vijay கூட ராஜ்மோகன் நினைத்தால் அப்படி ஒரு ஹாட்லைனில் நேரடியாக பேச முடியுமா? இல்லை டிபேட்டுக்கு வரக்கூடிய லயலாமணி வந்து பேச முடியுமா? இல்லை ஆதவ் அர்ஜுன் தான் பேச முடியுமா? vijay வந்து அவர் வந்து உருவாக்கி வைத்திருக்கிற அரசியல் என்பது வந்து ஒரு கருவறை அரசியல். கருவறையில் அவர் வந்து மூலஸ்தானத்தில் வந்து சாமி இருக்கிற மாதிரி அவர் வந்து இருக்கிறாரு. சாமியை தேடி வந்து பக்தர்கள் தான் வந்து போமே தவிர சாமி வந்து மக்களை தேடி வந்து வராது. இதுதான் அவருடைய அரசு.
மற்ற கட்சிகள் அதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும், தலைவர்களை மீட் பண்றது, பேசுறது, எந்த எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும்.
ஆ தாராளமாக மீட் பண்ணலாம். ஆமாம், நீங்கள் உதயநிதியாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்க்குறதோ பேசுகிறதோ செல்ஃபி எடுத்துக்கிறதோ இதெல்லாம் சாதாரணமாக முடியும். விஜயோட நீங்கள் நெருங்கவே முடியாது. ஜான் ஆரோக்கியசாமியே வந்து இன்னொரு சேனல் வழியாக தான் அவர் போக முடியும். எனக்கு தெரிஞ்சு வந்து புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் அந்த ஹாட்லைனில் வந்து இருக்கிறாரு. இதுதான் அவங்க கட்சியினுடைய ஸ்ட்ரக்சரு.
அடுத்தது நீங்க கேட்ட கேள்வி வந்து பிஜேபி கால் பண்ணுது, ஏடிஎம்கே கால் பண்ணுது, எங்கள் கட்சி இவங்க என்ன சொல்றாங்க, ராஜ்மோகன் எங்க கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களோடு நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்வோம், திமுக பாஜக தவிர்த்து எல்லாரோடையும் கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுல வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னா, vijay வந்து தவெக வந்து ஆரம்பித்த போது புதிதாக அரசியலுக்கு வந்து வாராரு. அவருடைய கொள்கைகள்ல, நடத்தையில, அவருடைய பிரச்சாரத்துல, களப்பணியில புதிதாக என்ன இருக்குது அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். கொள்கையில புதிது ஒன்றும் இல்லை. அது வந்து திமுக
பெண் தலைவரை ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. கொள்கை தலைவர்கள்னு ஒரு அஞ்சு பேர் வச்சிருக்காங்க. பெரியார் இருக்காரு, அம்பேத்கர் இருக்காரு, அஞ்சலை அம்மாள் இருக்காங்க.
அஞ்சு பேர் வச்சிருக்கிறாங்க. இது வந்து எல்லா கட்சிகள்லையும் இருக்கிறாங்க. நான் சொல்ல வர பாயிண்ட் வந்து என்னன்னா, திராவிட கட்சிகளுடைய கொள்கையை தான் அவர் வந்து காப்பி அடிச்சு வந்து வச்சிருக்கிறாரு. அதுல கொஞ்சம் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி வந்து பேசிக்கிறாரு. இது எல்லாமே வந்து புதுசு இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கொள்கைகள் தான். இந்த கொள்கைகளை வைத்துக்கொண்டு அவர் எப்படி அப்ளை பண்றாரு அப்படின்னு சொன்னா, அது வந்து ஏடிஎம்கேனுடைய மாடலாக இருக்குது. ஏடிஎம்கே வந்து இந்தி திணிப்பை வந்து எதிர்க்கும், டீலிமிட்டேஷன் வந்து இப்போ தொகுதிகள் வந்து எங்களுக்கு குறைக்கக்கூடாது, அதுக்கு வந்து குரல் கொடுக்கும், இந்த மாதிரி மேலோட்டமாக வந்து குரல் கொடுக்கும். ஆனால் பிஜேபி எதிர்த்து பேச மாட்டாங்க. அவங்க பிரிவில் இருந்தபோது கூட எடப்பாடி வாயிலிருந்து மோடி அமித்ஷாவை வந்து திட்டியோ விமர்சித்தோ எந்த பேச்சும் வந்து வந்ததில்லை. திமுக தான் ஒற்றை எதிரி, திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், அதான் எங்களுடைய ஒற்றை இலக்கு அப்படின்னு வெளிப்படையாக வந்து அறிவிச்சிருக்கிறார். இதைத்தான் நகலெடுத்து வந்து vijay வந்து பேசிட்டு இருக்கார். அப்ப விஜயோட அந்த தவெக என்பது வந்து ஏடிஎம்கேனுடைய ஒரு பிராக்சியாக வந்து இருக்குது. அதுல வந்து நீங்க ஒரு புது பிராண்டு அப்படின்ற இது வந்து அடிபட்டு போகுது ஒன்னாச்சா. அதனால வந்து நீங்க கொள்கையிலையோ செயல்பாட்டிலையோ நீங்க வந்து புதிது கிடையாது. யாரெல்லாம் ஏற்கனவே தமிழக அரசியலில் செஞ்சிட்டு இருக்கிறாங்களோ, இங்கே vijay பேசக்கூடிய தீவிரமான ஆன்டி டிஎம்கே பிரச்சாரம் என்பதை அண்ணாமலை பேசுறாரு, பிஜேபி பேசுது, நாம் தமிழர் சீமான் வந்து ஊர் ஊரா போய் வந்து தொண்டை தண்ணி கத்த வத்த பேசிட்டு இருக்கிறாரு. அதன் பிறகு வந்து எடப்பாடி வந்து பேசுறாரு. இது அவங்க எல்லாம் தீவிரமா பேசுறாங்க, அதை தான் இவர் வந்து பேசுறாரு. இதுல புது ஒன்றும் இல்லை, புதுசா ஒன்றும் இல்லை. இது ஒன்று. இரண்டாவதாக, இவர் திமுகவை எதிர்த்து அதிகம் பேச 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 திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்றதுல வந்து பாரதிய ஜனதா வந்து குறியா இருக்குது. அந்த குறியா இருக்கிறதுனால தான் இவரை வந்து அழைக்கிறாங்க, கூட்டணிக்கு நீங்க வந்து வாங்க. ஒரு இது இவர் அந்த டானோசோக் சொன்ன மாதிரி, நீ வந்து கொள்கை எதிரின்னு சொன்ன பிஜேபியே உன்னை வந்து எதிரியா வந்து கருதலை, உன்னை தோழமை சக்தியா கருதி கூட்டணிக்கு வா அப்படின்னு சொன்னா உன்னுடைய லட்சணம் என்ன அப்படின்றது வந்து புரியுது. இது ஒரு நல்ல பாயிண்ட்.
நீங்க கொள்கை எதிரின்னு அறிவிச்ச உடனே
அது வீரியமா எதிர்க்காதனாலதான் பாஜக இவர்கிட்ட அப்ரோச் பண்றாங்கன்னு சொல்றீங்களா? இவர் வந்து பாஜகவை எதிர்க்கவே இல்லை,
வீ வீரியமா மட்டும் இல்லை, வீரியம் இல்லாமலும் வந்து எதிர்க்கலை. அவர் எதிர்க்கவே இல்லைன்றதான் என்னுடைய பாயிண்ட். நீங்க அவர் எந்த இடத்துலையாவது வந்து அவர் பிஜேபியினுடைய பாசிச ஆட்சியை பற்றி, இந்தியாவில் இந்த பத்து ஆண்டுகள் நடந்த அடக்குமுறை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விரல் விட்டு எண்ணிடலாம். அது ரொம்ப மேலோட்டமாக சொல்லப்பட்டது,
அது பாசிசம்னே முதல்ல அதை வரையறுக்கல, அதை ஏத்துக்கல.
வரையறுக்கலை, அதை ஏற்றுக்கொள்ளலை, என்னன்னு வந்து புரிஞ்சு புரிஞ்சிக்கலை.
பாயசம் இது பாயசம்ன்றாப்புல
இந்தியா முழுவதும் பத்து ஆண்டுகள் நடந்த ஒடுக்குமுறைகளை பற்றி எதுவும் வாயை திறக்கலை. பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு கொல்லப்பட்டிருக்கிறாங்க, புல்டோசர் வச்சு வீடுகள் இடிக்கிறாங்க, ராமர் கோயில் இடிப்பு ஒட்டி ராமர் கோயில் திறப்பை ஒட்டி வந்து பல இடங்கள்ல வந்து கலவரம் பண்ணியிருக்கிறாங்க, மசூதி மேலே காப்பி கொடி ஏற்றுறாங்க. இதெல்லாம் வந்து அவரை பற்றி வாயை திறக்கல, சமப்படுத்துறாரு. இதுவும் வந்து திமுகவினுடைய ஆட்சி ஒன்று அப்படின்ற மாதிரி சமப்படுத்துறாரு. இன்று வரை அவர் வந்து அவர் விட்ட அறிக்கைகளில் அதிமுகவையோ பாஜகவையோ தாக்கி வந்து பெரிதாக அவர் பேசியதே வந்து இல்லை. லேட்டஸ்ட் உதாரணம் வந்து பொள்ளாச்சி வழக்கு. பொள்ளாச்சி வழக்கில் ஆறரை வருஷம் கழிச்சு வந்து தீர்ப்பு வந்திருக்குது. இந்த பொள்ளாச்சி வழக்கு வந்து அமுக்கி பார்க்க அமுக்கி மூட நினைத்தது வந்து அதிமுக எடப்பாடி ஆட்சியில தான் வந்து மூட நினைச்சாங்க. அதுல வந்து அதிமுகவை கண்டித்து பேசியிருக்கணுமா வேண்டாமா? அந்த அறிக்கையில வந்து அதிமுகன்ற ஒரு வார்த்தை கூட வந்து இல்லை. பாரதிய ஜனதாவையும் நீங்க கண்டிக்கல, அதிமுகவையும் கண்டிக்கல, ரெண்டு கட்சிகளும் உங்களை கூட்டணியில அழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அழைப்பு வந்து ஒரு பொருத்தமானது, பொருள் பொதிந்தது அப்படின்றது வந்து உண்மை. விஜயோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்தில் அவங்க வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி பேசுறாங்க, சரிபாதி தொகுதிகள் கேட்குறாங்க, துணை முதலமைச்சர் கேட்குறாங்க, இந்த செய்திகள் தினமலரில் வருது, ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுறாரு, இதெல்லாம் வந்து லீக் ஆகுது. அதிமுக தலைவர்களும் ஆமா எங்கிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பேசுறாங்க. அது வந்து தெரிந்த உடனே வந்து பாரதிய ஜனதா வந்து உஷாராயிருது. இருக்கிறதுல இதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, ஏடிஎம்கே விட்டுட்டோம்னு சொன்னா நம்ம ஒரு பெரிய கூட்டணி வந்து அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் பெஹல்காம் தாக்குதல் அந்த மாதிரி விவகாரங்கள்லாம் அதற்கு உளவுத்துறை தகவல்கள்லாம் சரிபார்ப்பதற்கு முன்னாடி அதிமுக கூட்டணி எப்படி சரிபார்த்தரணும்னு சொல்லி எடப்பாடியை வரவழைத்து எடப்பாடி திருட்டுத்தனமாக காரில் ஏறி போய் பார்த்து இதெல்லாம் நடந்துருச்சு. இந்த கூட்டணி வந்து முடிஞ்சிருச்சு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் விலக்கி வைப்பதற்கு பாரதிய ஜனதா எவ்வளவு ஒத்துழைக்கும் அப்படின்றது அவருக்கு ஒரு சந்தேகம் வந்து இருக்கு. நம்ம முடிவுப்படி வந்து இந்த கூட்டணியை கொண்டு போனோம்னா அவங்க எவ்வளவு தடையா இருப்பாங்க, ஏன்னா இங்கே சரண்டர் ஆயிட்டீங்க, அதனால இந்த சேனல்ல வந்து இன்னொரு வழியாக வந்து vijay கூட பேசிக்கிட்டே இருப்போம், இந்த பக்கம் பிஜேபி அப்ப அப்படின்ற முறையில் அவங்க வந்து முயற்சி பண்றாங்க.
அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
விஜயே ஒரு முறை என்ன சொல்றாரு, திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமும் வந்து போவோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. எல்லாமே கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து போனால் அது ஒரு பெரிய அதிர்ச்சி அலைகளை வந்து தவெக தொண்டர்கள்ட்ட வந்து ஏற்படுத்த போறதில்லை. ஏன்னா அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா பாஜக? கொள்கை தலைவர் பெரியார், அதுக்கு நேர் எதிரான ஒரு சக்தி பாஜக. இவங்க ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. அதுக்கு அது தொண்டர்களுக்கு வந்து டிஸ்டர்பே ஆகாது.
இது ஆகாது. ஏன் ஆகாதுன்னு சொன்னால் தொண்டர்கள் வந்து அந்த மாதிரி அரசியல் பயிற்றுவிக்கப்பட்டு வந்தவர்கள் அல்ல, அவர் ரசிகர்கள் கூட்டமாக தான் இருக்கிறாங்க.
ரசிகர்கள் ஓகே
நான் சொன்ன அந்த கருவறை அரசியல் பாயிண்ட் இங்கே தான் வந்து பக்காவாக வந்து பொருந்தும்.
பொருந்தும்.
விஜயோட அந்த நாயக பிம்பத்தை முதலீடாக மட்டும் வைத்து தான் வந்து தவெக வந்து செயல்பட்டு கொண்டிருக்குது. இந்த நாயக பிம்பம் வந்து என்ன சொன்னாலும் வந்து அதை வந்து ரசிகர்கள் வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு அதில் எந்த மனத்தடையும் வந்து இருக்க போறதில்லை. பாமக வந்து சந்தர்ப்பாதமாக மாறி மாறி கூட்டணி வைக்குது அப்படின்னு வந்து பேசணும். இவங்க அப்படி கூட வந்து அதை வந்து சந்தர்ப்பாதமாகவோ சமரசமாகவோ வந்து பார்க்க போறதில்லை. தலைவர் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன செய்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு அவங்க மனசார வந்து ஏற்றுக்குவாங்க. அதனால விஜயனுடைய அறிக்கைகள் அந்த வைத்து பார்க்கும் பொழுது அவர் வந்து அவருக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் வந்து இல்லை. அதிமுக பேசாத பேச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது அவர்கள் பிஜேபி விட்டு பிரிந்து வந்ததாக இருக்கட்டும், எஸ்டிபிஐ மாநாட்டில் வந்து பேசினதாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன பேச்சு எடப்பாடி வந்து பேசினார். இப்போ பிளேட்டை திருப்பி போட்டு போய் சரண்டராகி காலில் விழுந்துட்டார் இல்லையா? இது வந்து விஜய்க்கும் வந்து நடக்கும். விஜயனுடைய பிரச்சனை வந்து என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் முக்கியமான ஃபோர்ஸாக வரலை அப்படின்னு சொன்னால் அத்தோடு அவருடைய அரசியல் என்பது வந்து சமாதி ஆயிரும். அவருடைய அந்த கருவறை அரசியல் என்பது கல்லறை அரசியலாக வந்து மாறிடும். அதில் ஒரு ரிசல்ட் வந்து காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் வந்து vijay வந்து இருக்கிறார்.
நிர்பந்தத்துல இருக்காரு.
அது எப்படி வந்து காட்டுவது? நான்கு முனை போட்டி வந்தால் திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரித்து சாப்பிடுவதற்கு வந்து மூணு பேர் இருக்கிறீங்க. சீமான் இருக்கிறாரு, என்டிஏ கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி இருக்குது, அப்புறம் vijay. இவங்க மூணு பேரும் வந்து பிரிச்சிருவாங்க. அப்போ திமுகவிற்கு வந்து அது ஒரு கேக் வாக் மாதிரி வந்து வெற்றி என்பது வந்து வந்துவிடும். இதை எப்படி வந்து குறைக்க முடியும்? சீமானோட கூட்டணி சேரலாம்
சீமானா எப்பயுமே கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு, யார்ட்டையும் சேர மாட்டேன் அப்படின்றது.
சேரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரும் கடைசி நேரத்தில் கூட ஏதாவது இவங்க மிரட்டி கிரட்டி இடி எல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதனால வந்து சீமான் வந்து அப்படியே சொன்னாலும் கூட ஒரு கால் அவர் தனித்து போட்டிருந்தாலும் கூட அது என்டிஏ கூட்டணிக்கு உதவுகின்ற விதத்துல வேட்பாளர்களை வந்து எந்த இடத்துல யாரை நிறுத்தி எங்க வாக்குகளை பிரிக்கணும், எங்க வாக்குகளை பிரிக்கக்கூடாது, அப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து சீமான் வந்து வந்துடுவார். அது ஏற்கனவே அவர் இப்போ கடந்த தேர்தல் அதான் வந்து செஞ்சிருக்கிறார். அது வந்து நீங்க உதாரணத்துக்கு வந்து கன்னியாகுமரியில வந்து ஒரு மீனவ வேட்பாளர் நிறுத்துறாருன்னு வைங்க, மீனவர்கள் வாக்கு வாக்குகளை வந்து பிரிச்சுட்டா அது வந்து திமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து காங்கிரஸ் தான் அங்கே வலுவான கட்சி, சிறுபான்மை வாக்குகள்லாம் வந்து விடும். மீனவர்களும் அங்கே வந்து கிறிஸ்தவர்கள் தான், அவங்க வாக்குகளை பிரிச்சுட்டா வந்து அது ஒரு டேமேஜ் ஆகும் இல்லையா, அங்கே போட்டுருவார்.
உடனே அங்க அதை போட்டுருவாரு.
இது யார் சொல்லி போடுவாருன்னா பிஜேபி சொல்லி போடுவார்.
ஓகே,
இந்த மாதிரியான வேலைகளை வந்து தனித்து போட்டியிட்டால் அவர் வந்து செய்ய முடியும். இப்படி திமுகவின் வாக்குகளை வந்து பிரித்து கொள்வதனால் வந்து நம்ம எல்லாரும் வந்து தோல்வி அடைவோம் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் வந்து எல்லாருக்கும் வந்து இருக்கு. இன்னைக்கு பிஜேபி வந்து அவசரப்படுவது, ஏடிஎம்கே அவசரப்படுவது, நீங்க வந்து வாங்கன்னு அழைப்பதனுடைய காரணம் வந்து அதுதான். vijay வந்து டூ கே கிட்ஸ், புதிய வாக்காளர்கள் புதுசாக வந்திருக்கிறாரு, இளைஞர்கள் வாக்குகள் வந்து அள்ளிட்டு போயிட்டாருன்னா நமக்கு வந்து பிரச்சனை, அதனால வாங்கன்னு சொல்லி வந்து கூப்பிடுறாங்க.
ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணுவாரு கண்டிப்பா. ம்.
இந்த நிர்பந்தம் வந்து விஜய்க்கும் இருக்கு. vijay தனித்து போட்டியிட்டால் அதே போல வந்து அவர் வந்து என்டிஏ பிஜேபி கூட்டணி வாக்குகளை கொஞ்சம் கொண்டு போயிடும். சீமான் ஒரு அஞ்சு பர்சன்ட் கொண்டு போயிட்டாரு, இவர் வந்து அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் வாங்குறதாவே வச்சுக்குவோம். அதன் மூலம் நீங்க வந்து ஜெயிக்க முடியாது, ஒரு முக்கியமான ஃபோர்ஸாகவும் வந்து வர முடியாது. அடுத்த தேர்தலில் வந்து அப்புறம் கூட்டணி வைத்து தான் ஆகணும்னு நிர்பந்தம் வந்து வரணும். அப்ப எதிர்காலத்தில் நீங்கள் கூட்டணி வைக்கப் போகிறீர்கள், வைத்துத்தான் ஆக வேண்டியம் என்ற நிர்பந்தம் வரும்பொழுது அந்த நிர்பந்தத்தை இந்த தேர்தலிலேயே வைத்து கொண்டால் என்ன, அப்படி ஒரு சிந்தனைக்கு vijay வந்து வர வேண்டிய ஒரு சூழலும் நிர்பந்தமும் இருக்கிறதுனாலதான் இந்த கொள்கை எதிரியான பாஜக நீ கொள்கை எதிரி இல்லடா, நீ என் மச்சான்டா அப்படின்னு சொல்லி விரும்பி வந்து அழைக்குது.
இப்ப திமுக ஆட்சியில இருக்கு, திமுக எதிர்க்கிறாரு, அதிமுக ஆட்சியில் இல்ல, அதனால பேசாம இருக்காருன்னு இந்த விஷயத்த நம்ம பார்க்க கூடாது. அவர் அறிக்கையில அதிமுக நிர்வாகிகளுடைய பேரை குறிப்பிடாமல் விடுறதோ இதெல்லாம் வந்து பவர்ல யார் இருக்காங்களோ நாங்க அவங்களை எதிர்க்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்களே, இப்ப பவர்ல திமுக இருக்கு அதனால எதிர்க்கிறோம், நாளைக்கு யார் பவருக்கு வராங்களோ அவங்கள எதிர்ப்போம், எல்லாரையும் விமர்சனம் பண்ணுன்ற தேவையில்லை. அதன் அடிப்படையில vijay வந்து பேசுறாரு. அதை தாண்டி அவங்க கூட அலையன்ஸ் போறதுக்கான ஸ்கோப்லாம் எதுவும் இல்லைன்றத சொன்னா எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அப்படின்னா நீங்க வந்து ஸ்பெஷல் தோசை இல்லை, சாதா தோசைன்னு அர்த்தம். நீங்க ஒரு ஸ்பெஷல் தோசையா வந்து அரசியல் என்ட்ரி போடுறீங்கன்னு சொன்னா, ஊழல்னு சொன்னா ஊழல்னு சொன்ன எல்லாரையும் வந்து எதிர்க்கணும். அண்ணாமலை ஆரம்பத்தில் அப்படி ஸ்பெஷல் தோசையா காட்ட முயற்சி பண்ணாரா இல்லையா? நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறோம், கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுவோம்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
ஏ அதிமுக ஊழல் பண்ணியிருக்கு, ஜெயலலிதா ஊழ தண்டிக்கப்பட்ட முதலமைச்சர் குற்றவாளிலாம் வந்து சொன்னாரா இல்லையா?
ஊழல் குற்றவாளி
இது சொல்வதன் மூலமாக அண்ணாமலைக்கு கிடைத்த ஆதாயம் என்னன்னா, இவர் திராவிட கட்சிகளை ஒன்றாக பார்க்கிறார், ஒன்றாக எதிர்க்கிறார். ஊழல்னா யாரையும் விட்டு வைக்கிறது இல்லை, திமுக விட்டு அட்டாக் பண்றது இல்லை, ஏடிஎம்கே அட்டாக் பண்றாரு, இப்படி வந்து அவர் கிடைச்சது இல்லையா? இந்த ஸ்பெஷல் தோசை தகுதியை வந்து vijay வந்து இழந்து விட்டார். அவர் நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன்ல, பொள்ளாச்சி வழக்குல வந்து அதிமுக அதை மூட பார்த்ததா இல்லையா? அதுக்கு வந்து என்னெல்லாம் அவங்க முயற்சி பண்ணாங்க, அதை நீங்கள் கண்டித்து நீங்க ஏன் பேசவில்லை? இதை மக்களோ அரசியல் ஆர்வலரோ பார்ப்பார்களா மாட்டார்களா? இது ஒண்ணு.
ஞானசேகரன் கேஸ்ல ஃபுல்லா லிஸ்ட் பண்ணியிருந்தார் திமுக நிர்வாகி. இதுக்கு வந்து திமுக எப்படி கிரெடிட் எடுத்துக்கிறது? சீக்கிரமா கேஸை நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல கேஸை முடிச்சிட்டோம், நீங்க எப்படி கிரெடிட் எடுத்துக்கலாம்? நாங்களாம் மக்கள் எல்லாரும் போராடினாங்க, எல்லாரும் குரல் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றம் எடுத்தது, அப்படியே அது நடந்து முடிஞ்சிருக்குன்றதை சுட்டி காட்டுறாரு.
விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் சினிமா போலீஸ் தாங்க தெரியும், நிஜ போலீஸ் என்னன்னு தெரியாது. இது உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து இதை விசாரித்திருந்தாலும் கூட அந்த மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டும்தான் இதை செஞ்சாங்களா? அவங்களுக்கும் ஒரு டீம் உண்டு இல்லை, அதில் ஏட்டையால இருந்து எஸ்ஐல இருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் பலர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் யாரு? இந்த மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளுமே தமிழக கேடர்ஸ் தானே. தமிழக அரசினுடைய காவல்துறை வந்து அவங்க கேட்ட காவலர்களை எல்லாம் ஒதுக்கீடு செஞ்சு தானே அதை நடக்க முடியும். அடுத்தது வந்து டிஜிட்டல் எவிடன்ஸ் வந்து யார்கிட்ட கொண்டு போய் ஆய்வு செய்வீங்க? தமிழக காவல்துறை கீழே இருக்கக்கூடிய வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல கொண்டு தான் அதை வந்து நீங்கள் ஆய்வு செய்ய முடியும். அப்போ தமிழக காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த விசாரணை விசாரணை வந்து நிச்சயமா முடிஞ்சிருக்க முடியாது.
நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல விசாரணை முடிவதுன்றது
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒருங்கிணைந்து வேலை செஞ்சதுனால தான் இந்த ஐந்து மாதங்கள்ல வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த அறிவெல்லாம் விஜய்க்கு வந்து தெரியாது.
பொள்ளாச்சி கேஸை ஒப்பிட்டா ஆறரை வருஷம் ஆயிடுச்சு. அது சிபிஐ போய் அங்க இங்கன்னு சுத்தி தான் வந்திருக்கு.
ஆஹ் வந்து ஆயிருச்சு. அதுல ஏடிஎம்கே கண்டிக்கல, இதுல தமிழக அரசு சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்ற அறிவும் கூட அவருக்கு வந்து இல்லை. அதனால அவர் திரும்ப திரும்ப வந்து தான் புதிது என்று சொல்கின்ற அந்த ஸ்பெஷல் தோசை அந்தஸ்தை இழந்துட்டதுனால அவர் ஊழலை பத்தி எதிர்ப்புன்னு சொன்னா அதிமுகவை பேசல, அதானியை பேசல அப்படின்றது வந்து நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து பதில் இல்லை. அடுத்தது குடும்ப ஆட்சின்னு சொன்னீங்கன்னா நீங்க கூட்டணியில இவர் தமாக வாசனை பேசணும், அன்புமணி ராமதாஸை பேசணும், எல்லாரையும் பேசணும், நீங்க ஜெய்ஷாவை வந்து பேசணும். ஆஹ் அதன் பிறகு வந்து நான் விஜயோட வந்து கூட்டணி சேர இருக்கின்ற எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில கண்டிப்பா ஒரு வாரிசு இருந்து தான் வந்து ஆவாங்க. அதனால வந்து அதெல்லாம் அவர் வந்து பேசாம உதயநிதியை மட்டும் டார்கெட் பண்ணாருன்னா அதுலயும் வந்து நீங்க வந்து புதுசு இல்லை. அடுத்தது வந்து தமிழக அரசு வந்து நீட்டு வந்து சொன்ன வாக்குறுதியை வந்து நிறைவேற்றவில்லை, இந்த மாதிரி ஒன்றிய அரசுகிட்ட வந்து அவங்க வந்து கள்ளக்கூட்டணி வைத்திருக்கிறார்கள், இதெல்லாம் வந்து பேசுறாரு. சரி, நீ என்ன புடுங்க போற, நீ வந்து நீ நீட்டை எப்படி வாங்கி தருவ? நான் ஒரு டிபேட்ல வந்து கேட்டேன், அது நாங்கள் எப்படியாவது வாங்கிடுவோம். இப்போ நீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேற்றியாச்சு, குடியரசுத் தலைவர் போயாச்சு, அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு, இவ்வளவு சிக்கல்கள் வந்து இருக்கு. திமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இதை வந்து தேர்தல் அறிக்கையா முன் வச்சாங்க. இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லிச்சு தேர்தல் அறிக்கையில? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எந்த மாநிலங்கள் வந்து நீட்டு தேவையில்லைன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு விலக்கு கொடுப்போம்.
வேணான்னு சொல்றாங்களோ
அப்ப நீங்க இந்தியா முழுவதும் ஒரு கூட்டணி அமைத்து மத்தியில் வந்து ஆட்சியை கைப்பற்றினால் மட்டும்தான் நீட்டை நீங்க வந்து ரத்து செய்ய முடியும். இல்லைன்னு சட்ட போராட்டம் இருக்கு. சட்ட போராட்டம் எப்படி முடியும், எப்ப முடியும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. மக்கள் மன்றத்துல நீங்க போராடணும்னு சொன்னா அது தேர்தல் ஒன்றுதான் வந்து தீர்வு. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒரு அட்டம்ப்ட்ல இறங்கி இப்பவும் கூட அந்த இந்தியா கூட்டணியை வலுவாக்கக்கூடிய முயற்சியை வந்து ஸ்டாலின் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. டீலிமிட்டேஷன் பிரச்சனையில முதலமைச்சர்கள் எல்லாம் மற்ற முதலமைச்சர்கள் கூட்டி வந்து கூட்டம் போட்டாரு.
ஆளுநர் தீர்ப்புல வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து ஒரு அதிகாரத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்கிறாரு தீர்ப்பின் மூலமாக. இப்போ ஒரு எட்டு முதலமைச்சர்களுக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இதையெல்லாம் செய்வதின் மூலமாகத்தான் நீங்கள் நீட்டை வந்து தமிழக மக்களுக்கு வந்து அதை வந்து விலக்கு அளிக்க முடியுமே தவிர வேற உங்கள்கிட்ட வழி என்ன இருக்கு? அப்ப vijay வந்து என்ன செய்யணும்? கேரளாவுக்கு போகணும், கர்நாடகாவுக்கு போகணும், வட இந்திய மாநிலங்களுக்கு போகணும், மற்ற எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பார்க்கணும், பார்த்து எல்லாரையும் வச்சு நாங்கள் வேணா கூட்டணி அமைக்கணும், இந்த முயற்சி பண்ணுவாரா? அப்ப நீங்க வந்து திமுகவை எதெல்லாம் விமர்சனம் பண்றீங்களோ அதுகிட்ட உங்கள்கிட்ட தீர்வு ஒண்ணுமே இல்லை. வெறுமனே வந்து எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு வாய்ஸ் அவுடால் மட்டும்தான் இருக்குன்றதுனால இதுவும் மக்கள் மத்தியில வந்து எடுபடாது. ஒரு கால் கற்பனையில ஒரு விவாதத்துக்காக நாளைக்கு வந்து தவெக ஆட்சியில் அமைஞ்சு அமைந்து விட்டது அப்படின்னு சொன்னா அதை விட தமிழகத்துக்கு வந்து ஒரு சோகமான ஒரு சிச்சுவேஷன் வந்து இருக்கவே முடியாது.
ஆஹ் இப்போ கிரெடிபிலிட்டி அப்படின்றது என்ன ஆகும்? இப்போ vijay வந்து அதிமுக கூடயோ அல்லது நாம் தமிழர் கூடயோ அல்லது இங்க இருக்கிற எக்ஸிஸ்டிங் கட்சிகளோட ஒரு கூட்டணி வைக்கிறாங்க, தனியா களம் காணாமல் இங்க இருக்கிற ஆல்ரெடி மக்கள் கிட்ட இவங்க இப்படிதான் அப்படின்னு பேர் வாங்கின கட்சிகளோட கூட்டணி வைக்கிறார். அது அதிமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், இல்ல நாம் தமிழரா இருக்கலாம், இல்ல பாமக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அவங்க கிட்ட என்னவா அவர் எக்ஸ்போஸ் ஆவார்? அவருடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது என்ன ஆகும் கூட்டணி வைக்கும் பட்சத்துல?
இப்பவே அவருக்கு வந்து கிரெடிபிலிட்டி இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
ம்
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து இன்னும் வந்து களத்துக்கு மக்களை சந்தித்த ஒரு அரசியல்வாதியாக இல்லை. ஒரு கருவறை சாமியா தான் வந்து இருக்கிறாரு. கட்சியில இருக்கிற மற்றவங்கெல்லாம் ஆசாமியா தான் வந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவர் களத்துக்கே மக்களை வந்து சந்திக்காமல், அதிமுகவையும் பாஜகவையும் விமர்சிக்காமல் திமுகவை மட்டும் விமர்சித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய கிரெடிபிலிட்டி என்பது ஏற்கனவே வந்து கேள்வி கேட்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த கூட்டணியில சேருவதன் மூலமாக அவர் இழந்துருவாரான்னு நீங்க வந்து கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் வந்து அவர் அவர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ ஆர் டை சுச்சுவேஷன். ஏன் அப்படின்னு சொன்னா அதன் பிறகு வந்து அவருக்கு வந்து ஒரு அரசியல் வாழ்க்கை என்பது வந்து இல்லை. இதில் தோல்வி அடைந்தால்,
இதுல ஓப்பனிங் இருந்தாதான் அடுத்து,
ஆமா, ஓப்பனிங்ல நீங்க வந்து ஏதாவது ஒரு செஞ்சுரி அடிக்கலைன்னா கூட ஒரு நாலு சிக்ஸ் நாலு ஃபோராவது வந்து அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாவது நீங்க வந்து வரணும். அதையும் இழந்து விட்டீங்க அப்படின்னு சொன்னா கமலஹாசன் மாதிரி அடுத்த இதுல நீங்க வந்து இழந்துருவீங்க. திரும்ப சினிமாவுக்கு போனாலும் பிரச்சனை. ஏன்னா நீங்க இவ்வளவு எல்லாம் பேசிட்டு திரும்ப நீங்க சினிமாவுக்கு போனீங்க, ப்ரொடியூசர் வந்து தயக்கப்படுவாங்களா இல்லையா? இவர் எல்லாம் திமுகவை எதிர்க்கிறாரு, அவங்கள கொள்கை தெரியும்னு சொல்லியிருக்கிறாரு, இவர் எதுக்கு வம்பு அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வருமா வராதா? அதனால சினிமா வாழ்க்கை என்பது வந்து கேள்விக்குறியாயிரும். இப்பவே அவர் வந்து சினிமா வாழ்க்கையிலேருந்து ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் வந்து இருக்கிறாரு. அதனால அரசியலில் எப்படியாவது கால் பதிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே வழி அவர் வந்து இதுல ரிசல்ட் காட்டணும். ரிசல்ட் காட்டுவதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமும் அவருக்கு வந்து அதை வந்து போவதற்கு தயாராகத்தான் இருப்பார். அதனால கூட்டணி அமைத்து கொண்டால் அவர் வந்து இழப்பதற்கு ஒன்றும் இல்லை.
அந்த கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா ஃபைட்ன்றது ரொம்ப டஃபா தான் இருக்கும்.
அதிமுகவோ பாஜக, தவெக இல்லை சீமானோ பாமகவோ இவங்கெல்லாம் இணையும் பட்சத்துல திமுகவுக்கு அவங்க இந்த எலெக்ஷன் அப்படின்றது டஃபாக தான் இருக்குன்றதை எடுத்துக்கலாமா?
ஆனால் அந்த அந்த டஃபா இருக்குன்ற அதே நேரத்துல இன்னொரு புறம் வந்து இது வந்து ஒரு சந்தர்ப்பாத கூட்டணி அப்படின்னு போட்டு பொழக்கிறதுக்கு திமுகவுக்கு பெரிய வாய்ப்பை வந்து வழங்கிரும். நீ கொள்கை எதிரியோட போய் சேர்ந்துட்ட, அப்புறம் என்னடா உனக்கு கொள்கை எதிரி, இதெல்லாம் கேட்பாங்கல்ல. அடுத்து நாம் தமிழர்கிட்ட வந்து நீ என்னெல்லாம் பேசுன, என்ன பேசாத பேச்சா இப்போ வந்து ஒன்
What bro, very wrong bro.
ஆமா, அதனால போட்டு பொழக்கிறதுக்கு வந்து திமுகவுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வந்து உதவியா இருக்கும். அதனால இவர்கள் சேர்ந்தாலும் பிரச்சனை, சேரலாலும் பிரச்சனை. இப்படி வந்து சுடுகாட்டுக்கு போறதா இடுகாட்டுக்கு போறதா, மின்சார மின் தகன மையத்துக்கு போறதா, இல்ல விறகு கட்டையை வச்சு எரிச்சு சாகிறதா, இப்படி இந்த தற்கொலை பாதைகள்ல தான் இவங்க வந்து இருக்கிறாங்களே தவிர வாழ்வது.
தகனமயம்
அதனால சேர்ந்தாலும் பிரச்சனை, சேரலைனாலும் பிரச்சனை.
என்ன பண்ணான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.